Hi hello friends, welcome to Om Muruga collections. இன்றைக்கி நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா ரேண்டம் கலெக்ஷன் எல்லாம் பார்க்க போகிறோம். பாருங்கள், எல்லாமே ஃபார்மிங் கலெக்ஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தாலி செயின் கலெக்ஷன் பார்க்கலாமா? இது பாருங்கள், இது வந்து சன்னம் சைஸு பாருங்களேன். இதோட அடுத்த சைஸ் பார்க்கலாம். தின்னு, திக்கு, மீடியம் 3 சைஸ் இருக்குது நம்மக்கிட்ட. பாருங்களேன், மூணுமே ஃபார்மிங் கலெக்ஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம். பாருங்கள், இதோட ரேட் எல்லாம் பார்த்துக்கலாம். இதோடைய ரேட் வந்து 550 மட்டும்தான் friends. Free shipping, 550 free shipping. Thin size பாருங்களேன். அடுத்து மீடியம். இது பாருங்கள், இது வந்து ஒரு 4 பவுன், 4 to 5 பவுன் இருக்கும். பார்க்குறதுக்கு லுக் வைஸ் வந்து 4லேருந்து 5 பவுன் மாதிரி இருக்கும். இதோடைய ரேட் வந்து 600 மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ரேட்டு 600 மட்டும்தான். பாருங்கள், நல்லா பார்க்க லுக்காக பார்வையாக அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ரேட்டு வந்து 600 மட்டும்தான். அடுத்து வந்து நல்ல பிக் சைஸு, நல்ல பிக் சைஸ் பாருங்களேன். இது வந்து 7 to 8 பவுனு மாதிரி இருக்கும். பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது பாருங்களேன். இது வந்து பார்வைக்கு வந்து நல்லா பிக் சைஸாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதோடைய ரேட்டு வந்து 850 வரும் ஃப்ரெண்ட்ஸ். 850. இப்போ நான் காட்டுறது எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். நல்லா பாருங்களேன், எவ்வளோ மொத்தமாக இருக்குன்னு பாருங்களேன். இதோடைய ரேட் வந்து 850 வித் ஃப்ரீ ஷிப்பிங். அடுத்து வேறு கலெக்ஷன் பார்க்கலாம்.
அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரடு டைப்பு. இதோட ரேட் வந்து 450 மட்டும்தான். இந்த கொடியோட ரேட் வந்து 450 மட்டும்தான். இப்படியே ரேட்டோட க்ரீன் ஷர்ட் எடுத்துக்கோங்க. எனக்கு ரேட் அதிகமாக இருக்குது, எனக்கு கம்மி ரேட்டில் தாங்க அப்படின்னிங்கன்னா அதுக்கும் இருக்குது நம்மக்கிட்ட. பாருங்கள், காட்டுறேன். இந்த கொடி டைப்பு இதெல்லாம் வந்து ஜஸ்ட்டு 250 மட்டும்தான். இதெல்லாம் வந்து ஜஸ்ட்டு 250 மட்டும்தான். இதில் வந்து ஒரு 4 பீஸ் 5 பீஸ் மட்டும்தான் இருக்குது. அதனால தான் இந்த ரேட்டு. அப்படியே அடுத்தடுத்து பார்க்கலாம். இதெல்லாம் வந்து 250 மட்டும்தான். முன்ன காட்டினதுலேயே இப்போ இது வேறு ஒரு மாடல் பாக்ஸ் டைப் மாதிரி. இதோட ரேட்டுமே 250 மட்டும்தான். இப்போ பார்க்குறது எல்லாமே சார்ட் செயின் பாருங்கள். இதில் வந்து இந்த பால் டிசைன் மட்டும்தான் சேஞ்ச் ஆகும். பாருங்களேன், நல்லா அழகாக யூனிக்காக இருக்குது. இதோட ரேட்டும் வந்து 350 ஃப்ரீ ஷிப்பிங். 350 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். இதில் இருக்க டிசைன் மட்டும்தான். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருந்தாலும் க்ரீன் ஷார்ட் எடுத்து ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு 4 டிசைன் இருக்குது. லாஸ்ட்டு 4 பீஸ் மட்டும்தான் இருக்குது. சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டு 4 பீஸ் மட்டும்தான் இருக்குது. எது பிடிச்சிருந்தாலும் க்ரீன் ஷார்ட் எடுத்து ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான், வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. பாருங்கள், பிரேஸ்லெட் காப்பு மாடலு. இந்த வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணி லைக் பண்ணுறவங்களுக்கு ஃபஸ்ட்டு 3 பேருக்கு இந்த 3 காப்புமே கிஃப்ட்டு. பாருங்களேன், ஃபஸ்ட்டு 3 பேர்த்துக்கு, ஃபஸ்ட்டு 3 லைக் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த 3 பிரேஸ்லெட்டு 3 பேர்த்துக்கு ஒவ்வொரு பீஸு கொரியர் பண்ணிடலாம். இனிமேல் நம்மளும் வந்து கிஃப்ட்டு கொடுக்க போகிறோம். அதனால் இந்த கிவ்அவேல நீங்களும் கலந்துக்கலாம். எனக்கும் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள் காய்ஸ். பாய்.